மனைவிக்கு தான் கணவனுக்கு காது கேட்குதா இல்லையான்னு ஒரு சந்தேகம். அதுக்காக என்ன பண்ணாங்க, நேராக கணவன்கிட்ட கேட்க முடியாது இல்லையா, தேவையில்லாம பிரச்சனை வந்துடும். அதனால் அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு. உடனே டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு 20 அடி தூரத்துலேருந்து ஏதாவது பேசுங்க, காது கேட்குதா பாருங்கள். ஒரு 15 அடி தூரம், ஒரு 10 அடி தூரம், இந்த மாதிரி இருந்து பேசி பாருங்கள். எதுவும் சரியாக கேட்கலன்னா எவ்வளோ அடி தூரத்துலேருந்து அவர் காது கேட்குது அப்படின்ற டீட்டெயில் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா சொல்லியிருக்காரு. உடனே இவங்க சரின்ட்டு அவர் வந்து பெட்ரூமில் இருந்திருக்காரு கணவர். இவங்க வந்து வாசப்படியில் நின்று சவுண்டாக கேட்டிருக்காங்க, ஏங்க நம்ம பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமே, கட்டியாச்சா அப்படின்னா. உள்ளேருந்து எந்த சவுண்டும் இல்லை. ஹாலில் வந்து கேட்டிருக்காங்க, எந்த சவுண்டுமே இல்லை. யோசிச்சிருக்காங்க. கிச்சன் வாசல்ல இருந்து கேட்டிருக்காங்க, எந்த சவுண்டுமே இல்லை. என்னடா இது? பெட்ரூம் வாசல்ல இருந்து கேட்டிருக்காங்க, எந்த சத்தமும் இல்லை. நான் 2 ஸ்பீக்கரும் அவுட்டு மாதிரின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு பக்கத்தில் வந்து காதுகிட்ட வந்து, ஏங்க நம்ம பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டியாச்சான்னு கத்திருக்காங்க. இவ டென்ஷன் ஆகி போய் திரும்பி, ஏன்டி இப்படி கத்துற, எனக்கு என்ன செவிடா, நீ வாசல்ல இருந்து கேட்கும்போது நான் கட்டியாச்சுன்னு சொன்னேன், அப்புறம் ஹாலில் வந்து கேட்டால் கட்டியாச்சுன்னு சொன்னேன், கிச்சனில் வந்து கேட்டால் கட்டியாச்சுன்னு சொன்னேன், இப்போ இந்த கிச்சன் வாசல்ல இருந்து இது பெட்ரூம் வாசல்ல இருந்து கேட்டால் நான் கட்டியாச்சுன்னு சொன்னேன், பக்கத்தில் வந்து காதுகிட்ட வந்து கத்துற, உன் காதில் நான் பஞ்சு முட்டையா வச்சிருக்கு அப்படின்னு. இவளுக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஆஹா, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம காதுக்கு தான் பிரச்சனையோ அப்படின்னு யோசிச்சிருக்கா. இப்படி தாங்க பல பேர் தாங்கிட்ட பிரச்சனையை வச்சுக்கிட்டு அடுத்தவங்கள குறை சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டு தானே?